அற்புதமான அதிசய நிகழ்ச்சி ஒன்று இத்திருக்கோயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவாசிரியர் திருமண மண்டபத்திற்கு எதிராக ரிஷபதண்டம் ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் நின்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தேவாசிரியர் திருமண மண்டபத்தில் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஏழு முறை இது போன்ற ரிஷபதண்டம் நின்றது. கடைசியாக ரிஷபதண்டம் நின்றது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஏறத்தாழ நான்கு மணி நேரத்துக்கு மேலாக நின்றது. கோயில் மூட வேண்டும் என்ற காரணத்தினால் ரிஷபதண்டத்தை எடுத்து உள்புறம் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அன்றைய தினம் சிறப்பு சொற்பொழிவு நடத்த வந்த ஜி மகாதேவன் ஐயா முன்னிலையில் தான் இந்த ரிஷபதண்டம் நின்று கொண்டிருந்தது. ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்றைய தினம் ரிஷபதண்டம் நின்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினமும் அதே ஜி மகாதேவன் ஐயா அவர்கள் சிறப்புரை நடத்த வந்திருக்கிறார்கள்.